Ajith அவர்கள் அடுத்ததா யார் கூட வந்துட்டு படம் பண்ண போறாங்கன்றது பயங்கர பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அவர் படங்கள்லாம் எந்த படத்துக்கும் சைன்லாம் பண்ணல. அதுக்கான அப்டேட் வந்துட்டு ஆகஸ்ட் அக்டோபர்லாம் வரும். ஏன் அப்படின்னா இப்போ அவர் வந்து இந்த ரேஸ் இதெல்லாம் பயங்கர பிஸியா இருக்காரு. இது எப்போ அவர் முடிக்கிறாரோ அதுக்கப்புறம் தான் அடுத்த படத்தை பத்தி அவர் யோசிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆன குட் பேட் அக்லி அந்த படத்தோட டைரக்டரான ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அடுத்த படத்தை வந்துட்டு எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு இல்லப்பா KGF director தான் அடுத்த சைனே பண்ண போறாரு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு புஷ்பா படத்தோட டைரக்டர் சுகுமார் அவர் தான் வந்துட்டு அடுத்த படத்துக்கு வந்துட்டு சைன் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே சுரேஷ் சுந்தரன் அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, இல்ல அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்ல, சோ நீங்க யாரும் இந்த மாதிரியான வதந்திகளை வந்துட்டு பரப்பாதீங்க, புஷ்பா டைரக்டர் வந்துட்டு அஜித் அவரோட அடுத்த படத்தை வந்துட்டு இயக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அது என்னதான் வாஸ்தவமாவும் இருந்தாலும் இவர் ஏன் இந்த அளவுக்கு பதறாரு, ஒருவேளை அது உண்மையா இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் லைட்டா வந்துட்டு எல்லாரும் டவுட்டும் படுறாங்க. சோ அஜித் அவருடைய அடுத்த படம் வந்துட்டு யாரோட டைரக்ஷன்ல இருக்க போகுது அப்படின்னு நீங்க கெஸ் பண்றீங்கன்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சோ அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரியில வந்துட்டு ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அதுவும் பயங்கர பக்கம் பக்கமா பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த படத்தை வந்துட்டு கொஞ்ச நாள்ல வந்துட்டு ஓடிடில போட்டுடுறாங்க. சோ படம் வந்துட்டு ஒரு தியேட்டர்ல நல்லா ஒரு வரவேற்பு பெறனாலும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓடிடில பார்த்துட்டு நல்லா எல்லாருமே பயங்கரமா பேசப்படுறாங்க. சோ இதுக்கான ப்ராசஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க சென்னையில இங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னா அது 4 வீக்ஸ்க்கு அப்புறமா வந்துட்டு ஓடிடில போடுவாங்க. ஆனா ஹிந்தில எல்லாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 8 வீக்ஸ்க்கு அப்புறமா தான் வந்துட்டு படத்தை வந்துட்டு ஓடிடில போடுவாங்க. சோ இங்க இப்போ தக் லைஃப் படத்தை வந்துட்டு கொடுக்க போற மணிரத்னம் அண்ட் கமலஹாசன் இவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா 8 வீக்ஸ் அப்புறமா தான் வந்துட்டு இந்த படத்தை நீங்க வந்துட்டு ரிலீஸ் பண்ணணும். ஆனா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு 125 கோடிக்கு வந்துட்டு அவங்களுடைய படத்தை வந்துட்டு ஓடிடிக்கு அவங்க வித்துட்டாங்க. ஆனா படத்தை ரிலீஸ் பண்றது 8 வீக்ஸ்க்கு அப்புறமா தான் நீங்க வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற சைன் போட்டிருக்காங்க. சோ அதுல வந்துட்டு கமலஹாசனோட தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எனக்கு இந்த படத்தை ஓடிடில வித்து வர காசை விட இந்த படம் தியேட்டர்ல போய் அது மக்கள் மத்தியில பயங்கர ஒரு கொண்டாட்டத்தையோ பயங்கர வரவேற்பையோ பெறுறது தான் எனக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. சோ அது மூலமா வர காசெல்லாம் வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ எப்பவுமே வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் தொலைநோக்கு பார்வையோட தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. சோ கமலஹாசன் அவர்கள் இதை வந்துட்டு அவர் பண்ண உடனே, அதாவது படத்தை முன்னாடியே வந்துட்டு ஓடிடி அவங்களுக்கு வித்துட்டாங்க. ஆனா அக்ரிமெண்ட்ல என்ன போட்டிருக்குன்னா 8 வீக்ஸ்க்கு அப்புறமா தான் இதை வந்துட்டு நீங்க ஓடிடில பப்ளிஷ் பண்ணணும்னு போட்டிருக்கு. இதை பாக்குற மத்த டைரக்டர்ஸ்க்கும் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா இதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. இது மூலமா வந்துட்டு தியேட்டர் ஊழியர்கள் வந்து கொஞ்சம் நிறைய ஒரு வருமானத்தை சம்பாதிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு இப்பெல்லாம் படங்கள் வர்றது இல்ல. வர படமும் வந்துட்டு 4 வீக்ஸ்க்கு அப்புறமா மறுபடியும் ஓடிடிலேயே வந்துட்டு ரிலீஸ் ஆகுதுன்றதால பீப்புள் எல்லாருமே வந்துட்டு பேசாம ஓடிடிலேயே வரட்டும் அதுலயே பாத்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணி அந்த 4 வீக்ஸ்க்கு அப்புறமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதுவே ஒரு 8 வீக்ஸ் அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு இப்ப பீப்புள் அந்த ஒரு ஆர்வத்தை தாங்க முடியாம அவங்க கண்டிப்பா தியேட்டருக்கு வந்து பாப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. சோ இதை வந்துட்டு மத்த டைரக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்க்கப்படுறாங்க. அடுத்ததா விஜய் சேதுபதி அவர்கள் பேன் இந்தியா மூவி பண்ண போறாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே நிறைய படங்களை வந்துட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. ட்ரெயின், எய்ஸ் போன்ற படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த எய்ஸ் படம் வந்துட்டு மே 23 ரிலீஸ் ஆக போறதாகவும் அதுவும் இதுக்கான ஷூட் எல்லாம் வந்துட்டு வெளிநாட்டுல எடுக்கப்பட்டிருக்கதாகவும் சொல்றாங்க.
சோ விஜய் சேதுபதி அவர்கள் நிறைய சீரீஸ்லாம் கூட இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காரு. சோ அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பேன் இந்தியா மூவியான பூரி ஜெகநாதன் டைரக்டரோட அவருடைய இயக்கத்துல ஒரு படத்தை வந்துட்டு அவர் பண்ண போறாரு. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா தபு அவர்கள் கன்ஃபார்ம் ஆகியிருக்காங்க. சோ அவங்களும் ஒரு முக்கிய ரோல்ல வந்துட்டு இந்த படத்துல நடிக்க போறாங்க. சோ இந்த பேன் இந்தியா மூவில விஜய் சேதுபதி அவர்களுக்கு வில்லனா யாரை போடலாம் அப்படின்னு பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பகத் பாசில் இவர் வந்துட்டு புக் ஆயிருக்காரு. ஆல்ரெடி இப்பதான் நஸ்ரியா அவங்க வந்துட்டு ஒரு போஸ்ட் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க, மன ரீதியா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பகத் பாசிலும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு டிசீஸ் இருக்கிறதாவும் அவரும் ஒரு போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாரு. அதெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேருமே படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா பெருசா சோசியல் மீடியால ஆக்டிவா இல்ல, பெருசா இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுக்கறது இல்லைனாலுமே இவங்க வந்து நிறைய படங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா பகத் பாசில் வந்துட்டு இப்போ விஜய் சேதுபதி அவர்களுக்கு வில்லனா நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வில்லனா வந்து பாத்தீங்கன்னா புஷ்பா, மாமன்னன் போன்ற படங்கள்லாம் பண்ணிருக்காங்க. அது எல்லாருமே பயங்கர வரவேற்கப்பட்டுச்சு. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் கூட நடிக்கிற இந்த படமும் வந்துட்டு எல்லா ஒரு எதிர்பார்ப்பையும் பூர்த்தி பண்ணும் அப்படின்னு எல்லாராலும் நம்பப்படுது. இந்த படத்தோட ஹீரோயின் யாருன்னு பாத்தீங்கன்னா ராதிகா ஆப்தே. அது போக விஜய் சேதுபதி அவர்கள் அவருடைய சீரீஸ் எல்லாத்தையுமே முடிச்சதுக்கு அப்புறமா தான், ஏன்னா ரொம்ப நாளாவே வந்துட்டு அவர் சீரீஸ்ல வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதோட ஷூட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த படத்தோட ஷூட் ஸ்டார்ட் ஆயிடும். கூடிய சீக்கிரத்துல வந்துட்டு இந்த பேன் இந்தியா மூவியை வந்துட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கலாம். இந்த படம் வந்து நல்லா ஒரு ஹிட்டை கொடுக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சூர்யா அவர்களுடைய அடுத்த படத்தோட அப்டேட் தான். இப்போ ரெட்ரோலாம் வந்துட்டு பாடல்கள்லாம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில ஒரு கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம படம் வந்துட்டு மே மாசத்துல ரிலீஸ் ஆகப்படும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. அதை தாண்டி சூர்யா அவர்களுடைய 45 அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இயக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு படத்தை வந்து பாத்தீங்கன்னா வெங்கி அட்லூரி அவர் வந்துட்டு இயக்குறாரு. சோ இந்த ரெண்டு படமும் வந்துட்டு மக்களால பயங்கர எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சூர்யா அவர்கள் வந்துட்டு வெங்கி அட்லூரி அவருடைய படத்தை வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காரு. நல்ல ஒரு கதை. சோ கண்டிப்பா மக்கள் வந்துட்டு எல்லாருமே இதை கொண்டாடக்கூடிய ஒரு கதையா இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்ச நாள் வந்துட்டு ஆர்ஜே பாலாஜி அவருடைய படம் ஷூட்டிங்லயும் இன்னும் கொஞ்ச நாள் வந்துட்டு வெங்கி அட்லி அவருடைய படம் ஷூட்டிங்லயும் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னு அவர் பிளான் பண்ணிருக்கிறதாவும், அது மட்டும் இல்லாம வெங்கி அட்லூரி என்ன பிளான் பண்ணிருக்காருன்னா பட ஷூட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே இந்த படத்தோட பேக்ரவுண்ட் சாங்ஸா இருக்கட்டும் இல்ல படத்தோட சாங்ஸா இருக்கட்டும் அது முன்னாடியே வந்துட்டு முடிச்சிடணும். அதை வந்துட்டு எந்த அளவுக்கு சூப்பரா கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு சூப்பரா கொண்டு வந்துடணும். ஏன்னா ஒரு படத்துல வந்துட்டு கதையை தாண்டி அதோட படத்துல இருக்க பாடல்கள் வந்துட்டு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸா எல்லாமே வந்துட்டு அதுதான் வந்துட்டு ஒரு படத்தை வந்துட்டு பூஸ்ட் பண்ணி கொடுக்குது. அந்த ரீல்ஸ் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமா தான் வந்துட்டு படத்தையே பார்க்க போறாங்க. சோ அதனால முன்னாடியே வந்துட்டு அந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும் இல்ல அந்த படத்தோட பாடல்களா இருக்கட்டும் எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு பிளான்ல வந்துட்டு ஜிவி பிரகாஷ் அண்ட் வெங்கி அட்லூரி இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு துபாய் போயிருக்காங்க. ஏன் துபாய் போய் அங்க போய் மியூசிக் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்தா டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவாங்க. சோ பெருசா வந்துட்டு பாடல்கள் வந்து தள்ளி தள்ளி போகும். அதனால படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு அதை முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்துட்டு துபாய் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு இன்னொரு அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூர்யா அவர்களுக்கு ஜோடியா வந்துட்டு கீர்த்தி சுரேஷ் அவர்கள் வந்து நடிக்க போறதாகவும் தகவல் வந்திருக்கு. சோ தானா சேர்ந்த கூட்டத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா சூர்யா கூட அவங்க வந்துட்டு இப்போ இந்த படத்துலயும் இணையறாங்க. அது மட்டும் இல்லாம வெங்கி அட்லூரி அவங்க வந்து தெலுங்குல வந்துட்டு ஒரு படம் பண்ணிருக்காங்க. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் அவர்கள் தான் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி வந்துட்டு வெங்கி அட்லூரிக்கு கீர்த்தி சுரேஷ் அவர்களை வந்துட்டு ராங் டி படம் மூலமா வந்துட்டு அறிமுகம் இருக்கு. தானா சேர்ந்த கூட்ட படத்துல வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அவர்கள் கூட சேர்ந்து பழக்கம் இருக்கிறதுனால இந்த படத்துல ஈஸியா அவங்களால கமிட்மெண்ட் கொடுக்க முடிஞ்சது. சோ அதனால இவங்க வந்துட்டு இந்த படத்துல வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரத்தோட அவங்க வருவாங்க அப்படின்னு எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுது. சோ நீங்க சூர்யா அவர்களுடைய இந்த இரண்டு படமா இருக்கட்டும் இல்ல ரெட்ரோ படமா இருக்கட்டும் எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சிவகார்த்திகேயன் அவர்களுடைய இரண்டு படம் வந்துட்டு பயங்கர எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. என்ன படம் பாத்தீங்கன்னா பராசக்தி அண்ட் மதராசி. இந்த ரெண்டு படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன டிஃபரன்ஸ்ல தான் இருப்பாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பராசக்தி படத்துல வந்துட்டு தாடி இருக்காது, மதராசி படத்துல தாடி இருக்கும். சோ இந்த படத்தெல்லாம் தாண்டி வந்துட்டு சிவகார்த்திகேயன் அவர்கள் ரொம்ப எக்ஸைட்மெண்டா வந்துட்டு ஒரு படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன படம் பாத்தீங்கன்னா பேஷன் ப்ரொடக்ஷன். இவங்க வந்துட்டு சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு படம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போய் சிவகார்த்திகேயன் அவர்கிட்ட போய் ஒரு கமிட்மெண்ட் கேக்குறாங்க. அவரும் ஓகே சொல்லிடுறாரு. சோ சிபி சக்கரவர்த்தி அவர்கள் நானே வச்சு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் தெலுங்குக்கு போனதுனால இந்த கால் ஷீட் வந்துட்டு அவருக்கு அப்படியே வெயிட்டிங்ல இருக்கு. சோ அந்த இடத்த வந்து ஃபில் பண்றதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குட் நைட் டைரக்டர் அவர் வந்து என்ன பண்றாரு, சிவகார்த்திகேயன் அவர்கிட்ட போய் கதை சொல்றாரு. அந்த கதை வந்துட்டு சிவகார்த்திகேயனுக்கு பயங்கரமா பிடிச்சிருச்சு. சோ அவர் வந்துட்டு இந்த பேஷன் மீடியா இவங்க கிட்ட அனுப்பி விடுறாங்க. சோ அந்த கால் ஷீட்ல வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஓகே பண்ணதுனால அடுத்த படம் வந்துட்டு குட் நைட் டைரக்டரோட பண்ண போறாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துட்டு வெளியே வந்திருக்கு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் பயங்கர எக்ஸைட்மெண்ட்ல இருக்காங்க. சோ இந்த படம் வந்துட்டு தரமா இருக்க போது ரிலீஸ் ஆகும்போது ஒரு சூப்பரான ஒரு பொசிஷனுக்கு போயிடலாம், எல்லாருக்கும் பயங்கரமா பிடிக்கும் இந்த கதை அப்படின்ற ஒரு பயங்கரமான எக்ஸைட்மெண்ட்ல இருக்காரு. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் அவர்கள் இப்ப ட்ரெண்டிங்ல என்னென்ன டேரக்டர்ஸ் வந்துட்டு நல்ல நல்ல படங்களை கொடுத்துட்டு இருக்காங்களோ அவங்கள வச்சுதான் அடுத்தடுத்த படங்களை வந்துட்டு அவர் மூவ் பண்ணிட்டு இருக்கிறதாவும், சோ இந்த படம் குட் நைட் டைரக்டர் கொடுக்குற இந்த படம் வந்துட்டு அடுத்த சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு கரியர்ல அடுத்தபடியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சோ இதே மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இப்போ நான் சொல்லியிருந்தேன் இந்த சினிமா நியூஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாகவும் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான அடுத்தடுத்த தகவலுக்கு அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.